தியேட்டருக்குள்ள ஒரு வருஷத்துக்கு மேலே திருவிழாப்பில் ஓடி 4 படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம முதல்ல பார்க்க போகிறது சின்ன தம்பி. பி வாசு இயக்கத்தில் 1991 வருஷம் பிரபு, குஷ்பு, மனோரமா, ராதாரவி போன்ற பல நட்சத்திரங்களை இணைந்து நடித்த திரைப்படம் தான் சின்ன தம்பி. இந்த படத்தில் பிரபு குஷ்புவின் காதலையும் இவர்களுக்கிடையே வரும் வரட்டு கௌரவத்தில் ஏற்படும் பிரச்சனைகளும் அழகாக காண்பிச்சிருப்பாங்க. சின்ன தம்பி திரைப்படம் தியேட்டர்களில் 365 நாட்களுக்கு மேலே ஓடி சாதனை படைச்சது. நாம ரெண்டாவது பார்க்க போகிற திரைப்படம் மூன்று முடிச்சு. கே பாலச்சந்தர் இயக்கத்தில் 1976 வருஷம் கமல், ஸ்ரீதேவி, ரஜினி இவர்கள் மூவருமே இணைந்து நடித்த திரைப்படம் தான் மூன்று முடிச்சு. இந்த படத்தில் கமல், ரஜினி இருவருமே ரூம்மேட்ஸாக இருக்க மாடியில் இருக்கிற ஸ்ரீதேவி ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க.
அவன் எவ்வளவு நல்லவங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன்.
ஸ்ரீதேவி கிட்ட தங்களை நல்லவங்களா காமிச்சிக்கிறாங்க. ஆனால் ரஜினி இதில் கெட்டவனா காமிச்சு நடிச்சிருப்பாரு.
நான் தான் அவளை கெடுத்தேன். இப்ப என்ன பண்ண போற? எரிச்சிட போறியா இல்ல சபிச்சிட போறியா? You know why I did it.
இந்த படம் 365 நாட்களுக்கு மேலுடைய ஒரு அருமையான திரைப்படம். அடுத்த நம்ம பார்க்க போகிற திரைப்படம் மூன்றாம் பிறை. பாலு மகேந்திர இயக்கத்தில் 1982 வருஷம் ரிலீஸ் ஆன இந்த படத்தில் கமல், ஸ்ரீதேவி இருவருமே இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஸ்ரீதேவிக்கு பழைய நினைவுகள் எல்லாமே மறந்து போக கமல் அடைக்கலம் கொடுத்திருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல் கொஞ்சம் கொஞ்சமாக வர இந்த சமயத்தில் ஸ்ரீதேவிக்கு பழைய ஞாபகங்கள் வந்தால் கமலை விட்டு பிரிந்துருவார்னு இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீனெல்லாம் அருமையாக அமைந்திருந்தது. இதனால் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் சூப்பர் ஹிட் வெற்றியை பெற்று 365 நாட்களுக்கு மேலே ஓடியது. அது மட்டும் இல்லாமல் 2 தேசிய விருதுகளையும் வென்றது. நாம நாலாவது பார்க்க போகிற திரைப்படம் கரகாட்டக்காரன். இந்த படத்தோட ஸ்டோரி, சாங்ஸ்னு எல்லாமே பிரம்மாண்டமாக இருந்ததால் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது. கரகாட்டக்காரன் படம் 1989 வருஷம் வெளியானது. இந்த படத்தை கங்கை அமரன் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ராமராஜன், கனகா, கவுண்டமணி, செந்தில் உட்பட பல நடிகர்கள் இதில் நடிச்சிருந்தாங்க. 33 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு இருக்கு.